இப்போ வந்து நம்ம ஒரு கீரை மசியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அரைக்கீரையை வந்து நான் வந்து அலசி ஆஞ்சி அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, பெரிய சைஸு தக்காளி வந்து ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன், முழுசாக போட்டிருக்கேன், கீராமல் அப்படியே போட்டிருக்கேன், கீராமல் போட்டிருக்கேன் பாருங்கள், அப்படியே முழுசாகவே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க வெந்தப்புறம். ஏன்னா நான் வந்து 2 கட்டு, இப்போ இது வந்து ஒரு கட்டு கீரை, இன்னொரு கட்டு கீரை வந்து இங்கே அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வெந்து கொஞ்சம் கம்மியானப்புறம் அடுத்த இதை சேர்க்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நல்லா பெருங்காய கட்டி பாருங்கள், 2 கட்டி பெருங்காயம் நல்லா போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை விட்டுறலாம். நல்லா ஒரு டம்ளர் அளவு விட்டுடலாம். அதாவது ஒரு கட்டுக்கு ஒரு டம்ளர் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ 2 கட்டு நல்லா 2 டம்ளர் அளவு இருக்கும், ஜாஸ்தியாகவே விட்டுருக்கேன். இப்போது இது கொஞ்சம் கம்மியாகட்டும், வேகட்டும். நம்ம அடுப்பை பற்ற வச்சுடுவோம். அடுப்பு நிதானமாகவே இருக்கட்டும். இது கொஞ்சம் வெந்தப்புறம் அடுத்த கட்டு கீரையும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா வெந்தப்புறம் இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பருப்பு சேர்க்க போகிறோம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகா தான் நம்ம மசிங்கும் போது அந்த பச்சை மிளகா காரெல்லாம் இறங்கிக்கும். கொஞ்சோண்டு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள் ஏதாச்சும் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இது வேகட்டும், பார்க்கலாம். ஸோ கீரை அளவு வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான், ரசத்துக்கெலாம் போடுவேன். ஸோ அது ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மீதி கீரையை அடுத்த கட்டு கீரையும் சேர்த்துடுவோம் நம்ம. இது வேகட்டும். வெந்தப்புறம் நம்ம வந்து பருப்பு வேக வச்ச பருப்பு சேர்த்துடலாம். துவரம் பருப்பு தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் பயத்தம்பருப்பு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மொத்த கீரையும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா வேகட்டும். வெந்தப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துடலாம். ஸோ பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ சேர்த்து ஸோ கீரை நல்லா வெந்தெடுத்து பாருங்கள். கீரை நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து இந்த பருப்பை சேர்த்துடலாம்.
ஸோ கெட்டியாக இருக்குது. நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அந்த அளவு தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா கொஞ்சம் நல்லா கொதி வரும். கொதி வந்ததுன்னா ஒரு 2 கொதி வந்ததுன்னா போதும். ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். பருப்புலாம் சேர்த்துருக்கோம். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கணும். நிதானமாக அடுப்பை விட்டு பார்த்துக்கோங்க, பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. 2 கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான கீரை அரைக்கீரை மசியல் ரெடி. இதில் நம்ம இது 2 கொதி வந்தப்பறம் கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிடுவோம். அவ்வளோதான். இப்போவே நல்லா பெருங்காயம் வாசனைலாம் வருது, நல்லா இருக்குது. ஸோ நல்லா கிளறி கொடுத்துட்டோம். இது நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். ஸோ நல்லா 2 கொதி வந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன் நான் பச்சை மிளகாயை முழுசாக போட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கட் பண்ணி போட்டோன்னா அந்த கீரையோடு மசிஞ்சு நம்மளுக்கு தெரியாது. பசங்க கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா வாயில் வந்ததுன்னா காரமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் முழுசாக நம்ம போட்டோன்னா நம்ம போடும்போது முழுசாக வந்துடும். நம்ம அப்புறம் வேண்டான்னா நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் நான் வந்து பச்சை மிளகாயை வந்து உங்களுக்கு முழுசாக போட சொன்னேன். வெந்து அது காரம் இறங்கிக்கும். ஓகே, கீரை மசியல் ரெடி. இப்போ நம்ம தாளித்து கொட்டிட்டு பார்ப்போம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். கடுகு உளுத்தம் பருப்பு கீரை மசியலுக்கு தாளிச்சாச்சு. கீரை மசியல் ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நம்ம வீடியோ எல்லோருக்கும் போய் சேரும். யூடியூப் அதை கொண்டு சேர்ப்பாங்க. ஸோ ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.